தம்பி, எங்களை பற்றி எது வேண்டுமென்றாலும் கதைக்கட்டும். முஃப்தி சாப் போன்ற ஒரு இரையாச்சம் உள்ள மார்க்கம் தெரிந்த ஒரு கண்ணியமான ஒரு உலமா அந்தஸ்தில் இருக்கக்கூடிய முஃப்தி அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு எவ்வளவு அவதூறுகளையும் படுதூறுகளையும் பொய்களையும் கதைக்கிறாங்கன்னு பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். அப்படிப்பட்டவர்கள் எங்களுக்கும் கதைக்கத்தான் செய்வாங்க தம்பி. அதுக்காக எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்று சொன்னால் அதை அல்லாஹ் இடத்துல தான் ஒப்படைக்கணும். நபி அவங்களுக்கே குர்ஆன் ஆயத்துகள் மூலமாக அல்லாஹ் தாலா இந்த அவதூறு பரப்புற விஷயத்துல ஆறுதல் அளிக்கும் வார்த்தைகளை தான் சொல்லியிருக்கிறார். நபியே, உம்மை பற்றி அவர்கள் கேவலமாக கதைப்பவை உம்முடைய உள்ளத்தை சுக்குநூறாக நொறுக்கிவிடும் என்பதை நாம் நிச்சயமாக அறிவோம் என்று அல்லாஹ் சொல்றான். அதே நேரத்தில் அதை நீர் சிறிதும் பொருட்படுத்தாதீர் என்று சொல்லி எவ்வளவு ஒரு ஆறுதல் கலந்த வார்த்தையோடு அல்லாஹ் நபியுடைய உள்ளத்தோடு நெருக்கமாக பேசுகிறான். இதுதான் இந்த உலகத்தில் யாருக்கு அவதூறு சொல்லப்பட்டாலும் அவருக்கு அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. எனவே எங்களை பத்தி ஒருத்தன் அவதூறு சொல்லிட்டான், பொய்களை புனைந்துட்டான், கதைத்து திரிகிறான் என்றால் அதை பற்றி பொருட்படுத்தாமல் அதை அல்லாஹ் இடத்திலே விட சொல்றான். இப்படி அல்லாஹ்வின் பக்கம் அதை ஒப்படைக்க சொன்னது மட்டுமில்லாமல் உமது இறைவனை துதி செய்து புகழ்ந்து சிரம் தாழ்த்தி வணங்குவீராக என்று அல்லாஹ் நபிக்கே சொல்கின்றான். அதாவது இந்த மாதிரி உங்களை கேவலப்படுத்தி உங்களுக்கு யாரும் அவதூறு சொன்னா அதை நீங்க யாரும் பொருட்படுத்த வேண்டாம். அது அல்லாஹ் இடத்துல விடுங்க. விட்டுட்டு நீங்க அல்லாஹ்வின் பக்கம் திரும்பி கையேந்துங்க, தொழுங்க, அவனை புகழுங்க. அதுக்கு பிறகு மீண்டும் சொல்கின்றான், உறுதியான யக்கீன் வரும் வரை, மரணம் வரை நீங்கள் இப்படியே அல்லாஹ்வை வணங்குவீராக என்று சொல்லி இந்த வையகங்கள் யாவையுமே உங்களை படைக்காவிட்டால் படைத்திருக்க மாட்டேன் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் அந்த நபிக்கே அதுதான் வழங்கக்கூடிய வாக்குறுதி. அப்ப அல்லாஹ் தாலா அவங்களுக்கு என்ன செய்வான் என்று சொல்லல, அதை சஸ்பென்ஸா வச்சிருக்கிறான். ஆனால் தரக்கூடிய வாக்குறுதி இதை நீங்க பெருசுப்படுத்தாதீங்க, நாங்க பார்த்துக்கொள்றோம், நீங்க கவலைப்படாதீங்க. அப்ப அவதூறுன்றது எவ்வளவு ஒரு பெரிய ஒரு பாவமாக இருக்குது. அந்த பெரும் பாவத்தை பத்தியும் கூட அல்லாஹ் தாலா இன்னொரு சூரத்துல ஒரு ஆயத்துல சூரா நூர்ல சொல்றான். இந்த அவதூறுகளை பரப்பக்கூடியவங்க உங்களில் உள்ள சில கும்பல் தான் என்று அல்லாஹ் அடையாளம் காட்டுறான். உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு கும்பல் தான். ஆனா அது உங்களுக்கு ஏற்பட்ட ஒரு தீங்கா நீங்க கருதாதீங்க. அதுல அல்லாஹ் உங்களுக்கு நலவை வச்சிருக்கிறான், அல்லாஹ் வாக்குறுதியா இருக்கிறான் அப்படின்னு சொன்னா, ஒருத்தன் அவதூறு பரப்பி அவனை கேவலப்படுத்தி அவன் வெல்ல நினைப்பதால் உங்களுடைய கண்ணியத்தை அல்லாஹ் பாதுகாப்பான் என்பதுதான் அர்த்தம். அதனால் நீங்கள் கேவலப்பட்டு விட மாட்டீர்கள். அதை தான் அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கிறான். அதனால தான் சொல்றான், இப்படி கேவலமாக பேசி உங்களில் உள்ள ஒரு கும்பல் உங்களை பத்தி அப்படி தவறாக கதைச்சிட்டாங்கன்ட்டு நீங்க கவலைப்படாதீங்க, அதை தீங்கா நீங்க கருதாதீங்க. ஏண்டா அதில் உங்களுக்கு மகத்தான நன்மை உள்ளது என்று தான் அல்லாஹ் சொல்றான். அதுனா அல்லாஹ் தாலா அதை வைத்து உங்களை இன்னும் கண்ணியப்படுத்துவான் என்றதுதான் அதனுடைய மறைமுகமான பொருளாக இருக்கிறது. அதை மாதிரி இந்த கூட்டா கும்பலா இப்படி சேர்ந்து கொண்டு சிலரை அவதூறு பரப்பி ஆனந்தம் அடைகிறார்களே, அந்த கும்பல்களுக்கு கொடுக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய எச்சரிக்கை என்னென்றா, அதுல யார் எவர்கள் எந்த அளவுக்கு பங்கெடுத்துக் கொண்டார்களோ அந்த அளவு அந்த பாவத்தை அவர்கள் சம்பாதித்துக் கொண்டார்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அவங்க அவங்களோட இன்வால்மெண்ட்டுக்கு ஏற்ப அந்த டீமா சேர்ந்து ஒரு மனுஷனுக்கு அவதூற பரப்பணும் அப்படின்னு செய்யக்கூடியவங்க இருக்கிறாங்களே, இது அவங்களுக்கு அந்தந்த பங்களிப்புக்கேற்ப அல்லாஹ் அந்த பாவத்தை கொடுக்கிறான். அதுல யார் பெரும் பங்கு வகிச்சானோ அவனுக்கு பெரிய தண்டனை இருக்கிறது அல்லாஹ் தெளிவா சொல்லி முடிக்கிறான். ஆனா அது என்ன தண்டனை என்பது அல்லாஹ்வின் கையில் இருக்குது. அப்ப சூரா ஹிஜ்ர்லையும் சூரா நூர்லையும் இன்னும் ஏராளமான நபி அவர்களுடைய மனைவியுடைய விஷயங்களில் கூட பல ஆயத்துகள் இருக்குது சமூகத்துக்கு முன்மாதிரியாக. எனவே இந்த அவதூறுகளை சமூக வலைத்தளத்தில் பரப்பக்கூடியவர்கள், அதை ஃபார்வர்ட் பண்ணக்கூடியவர்கள், அதற்கு பக்கபலமாக இருக்கக்கூடியவர்கள், இவன் பொய்யன், இவன் நயவஞ்சகன், இவன் இப்படிப்பட்டவன், இவன் அப்படிப்பட்டவன் என்ற ஆதாரம் இல்லாமல் இட்டு கட்டி சமூக வலைத்தளங்களை எங்களை கேவலப்படுத்த வேண்டும் என்பதற்காக உண்மையை பேசுகிறான், ஹக்கை பேசுகிறான், நல்லவர்களை சாடுகிறான், நல்லவர்களை பாராட்டுகிறான் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக இதை யாரெல்லாம் புரிகிறார்களோ அவர்களை அல்லாஹ் பொறுப்பேற்கின்றான். எனவே எங்களுக்கு ஒருபோதும் கவலை இல்லை. அல்லாஹ்விடத்தில் ஒப்படைத்தோமா, நாங்கள் அவனை துதி செய்து புகழ்ந்தோமா, அவனிடத்தில் விட்டுவிடுவோம், அவன் பார்த்துக் கொள்வான். இன்றைக்கு எந்த பாவம் அறியாத என்னுடைய குழந்தைகளுடைய பிள்ளைகளுடைய போட்டோக்களை எடுத்து ஒரு கேவலம் கெட்ட ஒரு செயலாக வாட்ஸ்அப் குழுமங்களில் அதை பரப்பிக்கொண்டு இட்டு கட்டிய விஷயங்களை தவறாக மக்களுக்கு சித்தரித்து அங்க ஒரு வாய்ஸ் கட் இங்க ஒரு வாய்ஸ் கட்டை எடுத்து தேவையில்லாமல் புனைந்து அதில் இட்டு கட்டி விடயங்களை பரப்பக்கூடியவர்கள், அதில் தேவையில்லாமல் என்னுடைய பிள்ளைகளை கூட போட்டோக்களை போட்டு அதில் இன்பம் காணக்கூடியவர்களே, உங்களுடைய அந்த அணிக்கு அல்லாஹ் அதற்கேற்ப கூலி தருவான் நிச்சயமாக. இதை வாழ்நாளில் எங்களுக்கு காட்டுவான். இந்த உண்மைகளை தெரிந்ததனால் தான் இந்த முஃப்தி சாப் போன்றவர்கள் அவர்களை பற்றி என்னவெல்லாம் கதைத்தும் இந்த குர்ஆனை நல்லா விளங்கியதனால தான் அவர்கள் பொறுமை காக்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். இவர்கள் போன்றவர்களை பார்த்துதான் நாங்களும் படிப்படியாக படிக்கிறோம். ஒரு 10 வருடத்துக்கு முன்பு நாங்கள் எவ்வளவு ஆவேசப்படுவோம், கோபப்படுவோம், எப்படி வாய் முந்துவோம் என்பதையும் சமூகத்துக்கு தெரியும். இப்போது நாங்கள் ஒரு கட்டுக்கோப்பாக, அழகாக, கண்ணியமாக, அகலாக்காக எங்களுடைய பயணம் தொடர்கிறது. என்னுடைய வாழ்க்கையில் நான் எப்படி என்னை செதுக்கிக் கொண்டேன் என்பது என்னுடைய குடும்பத்துக்கு, உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு தெரியும். பேச்சில் சில வேளை நாங்கள் கோபதாபங்களால் சில விஷயங்களை ஒரு வார்த்தைகள் பேசியிருக்கலாம். ஆனால் சிலர் பேசிய விடயங்கள் தாய்மாரை இழுத்து, அடுத்தவர்களுடைய சகோதரிகளை இழுத்து, சமூக வலைத்தளங்களில் தூசணத்தால் பேசி எத்தனையோ குடும்பங்களை கேவலமாக சித்தரித்தவர்கள் எல்லாம் எங்கள் வாயால் வெளிவந்த ஒருவருக்கு கூறப்படக்கூடிய அட்வைஸை எடுத்து அதை ஒரு பெரிய ஒரு தவறு செய்ததாக கூறிக்கொண்டு அதில் என்னுடைய குடும்பங்களை எல்லாம் போட்டு காட்டி என்னை அப்படியெல்லாம் கேவலப்படுத்த முனைபவர்களே, இப்படிப்பட்ட இட்டுக்கட்டுகளையும் அவதூறுகளையும் செய்பவர்களுக்கு அல்லாஹ் பொறுப்பேற்கின்றான். எனவே தம்பிமார், யாரும் டென்ஷன் ஆவானும். அவர்கள் செய்ததற்காக நாங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களுடைய தராதரத்தை இந்த உலகம் பார்த்துக் கொண்டிருக்கிறது. யார் யார் என்னென்ன பேசுகிறார்கள், அவர்களுடைய கடந்த கால வாழ்க்கை என்ன, அவர்கள் நல்லவர்களா வல்லவர்களா என்பது இந்த சமூகத்துக்கே தெரிந்த விஷயம்.
நான் ஜம்மியத்துல் உலமாவுடைய தலைவரை நான் மதிக்கிறேன். அது எங்களுடைய அமைப்பு, எங்களுடைய பாதுகாக்கப்பட வேண்டிய அமைப்பு என்பதற்காக அன்பாக அவர்களை வருடினேன், பாராட்டினேன், அவர்களுடைய சேவையை மதித்தேன். அதை தலைவராக உலமாக்கள் எல்லோரும் சேர்ந்து ஒருவரை நியமித்திருக்கிறார்கள். அதற்கு நாங்கள் அடிபணிந்து அவர்களை பாராட்டுவோம், அவர்களை பாதுகாப்போம் என்று அடிப்படையில் நான் பதிந்தேன். உங்கள் கருத்துகளுக்கு அது மாற்றமாக இருக்கலாம், உங்கள் விருப்புக்கு மாற்றமாக இருக்கலாம். அதற்காக என்னை எதிருங்கள், என்னை குறை கூறுங்கள். வீணாக என் பிள்ளைகளையோ குடும்பத்தையோ இழுத்து ஏன் பாவத்தை தேடுகிறீர்கள்? இதே செயலை புரிய எங்களுக்கு எவ்வளவு நேரம் போகும்? ஆனால் அப்படிப்பட்ட கேவலமான விடயங்களை செய்பவர்கள் நாங்கள் அல்ல. எனவே தயவு செய்து சிந்தியுங்கள். ஒருவரை நேருக்கு நேரே தைரியமாக எதிருங்கள், கருத்தால் வெல்ல முயற்சி செய்யுங்கள். இப்படியான சூழ்ச்சிகளிலும் அவதூறுகளையும் கொண்டு எதுவுமே நீங்கள் சாதிக்கப் போவதில்லை. நீங்கள் பாவ சுமைகளை தான் சுமக்கப் போகிறீர்கள். எனவே அப்படிப்பட்ட சகோதரர்கள் தம்பி அவர்களே சிந்தித்து தெரிந்து கொள்ளட்டும். அல்லாஹ் தஆலா எல்லாரையும் மன்னிக்கட்டும். மன்னிப்போம், மறப்போம் இன்ஷா அல்லாஹ். நாங்கள் உண்மைகளை உரக்கச் சொல்லிக் கொண்டே இருப்போம். ஹக்கை மட்டும் பேசுவோம். உண்மைக்கு புறம்பான ஆதாரம் இல்லாத பொய்யான தகவல்களை நம்பி யாரும் ஏமாந்து விடாமல், இந்த சமூகத்தில் யார் எந்த ஒரு தகவலை சொன்னாலும் அதற்காக அது உண்மையாண்டு தேடி பார்த்து அதற்கான ஆதாரபூர்வமான சாட்சிகள் நிரூபிக்கப்படாவிட்டால் அதற்கான எச்சரிக்கையை விடுத்து சமூகம் தடுக்க வேண்டும். ஏனோ தானோ என்று இருந்தீர்கள் என்றால் இந்த முப்தி சாபை எந்த அளவுக்கு கள்ளர், இவர் வட்டியோடு சம்பந்தப்பட்டவர், அப்படி இப்படின்னு சொல்லுகிறார்கள். இது எல்லாவற்றுக்கும் ஆதாரபூர்வமாக சரியான இஸ்லாமிய சரியா அடிப்படையில் நிரூபித்து பேச வேண்டும். அந்த அளவுக்கு தகுதி படைத்த உலமாக்கள் முஃப்திகளாக இருந்தால் அவர்கள் முன் வந்து பேசட்டும். ஆனால் சாதாரணமாக ஒரு குர்ஆன் ஆயத்தையே முழுமையாக சரியாக பிழையின்றி அதனுடைய அர்த்தத்தை பாடமாக்கி கூட சொல்லிக்கொள்ள முடியாதவர்கள் இன்று வந்து அவர்களுக்கு பாடம் கற்பிப்பதும் அவர்களை பாராட்டியதற்காக என்னை போன்றவர்களை அவதூறு சொல்வதும் இது நியாயமா என்பதுதான் என்னுடைய கேள்வி. எனவே தம்பி, நாங்கள் இதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. நீங்களும் கவலைப்படாதீங்க. எங்களோட இறக்கமாக இருக்கக்கூடிய தம்பிமார், நாணமார். எனவே நாங்கள் அச்சமின்றி தைரியமாக என்றும் உண்மைகளை உரத்தி சொல்லிக் கொண்டே இருப்போம். உண்மைகளை சொல்லிக் கொண்டிருப்போம். ஆதாரம் இல்லாத, ஊர்ஜிதப்படுத்தாத ஃபேக் நியூஸ்களையும் தவறான பதிவுகளையும் நிச்சயமாக ஒவ்வொன்றாக நாம் சமூகமாக கண்டித்துக் கொண்டே இருக்க வேண்டும். என்றும் உண்மைதான் ஜெயிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். இன்னொரு காணொலியை சந்திப்போம் நண்பர்களே. அவதூறை தவிர்ப்போம், உண்மையே வெல்லட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.